Hello friends, welcome back Siddharvaak channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து லைவாக பார்க்க போகிறோம். இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான நாட்கள்லேயே ரொம்ப சிறப்பானது புரட்டாசி மாதம் வந்து சொல்லலாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, மற்ற மாதங்களை விட புரட்டாசியில் தான் அதிக சிறப்பான நாட்கள் இருக்குது. மகாலயபட்சம், நவராத்திரி, ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை இந்த மாதிரி நிறைய விசேஷமான நாட்கள் புரட்டாசியில் இருக்குது. புரட்டாசி மாதமே ஒரு தெய்வீகமான மாதம் என்று சொல்லலாம். அதனால தான் முழுக்க முழுக்க தெய்வ சம்மந்தப்பட்ட காரியங்களும் முன்னோர்கள் சம்மந்தப்பட்ட காரியங்களும் செய்யப்படும். மற்ற எந்த விதமான சுப காரியங்களும் இந்த மாதம் செய்யப்படாது. அதனால் இந்த மாதம் ரொம்ப ஒரு மோசமான மாதம் அப்படின்ட்டு நினைக்க வேண்டாம். இது ஒரு தெய்வீகமான மாதம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இந்த தெய்வீகமான மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு ஸ்பெஷல் நாள்னா அது புரட்டாசி மகாலயபட்ச அமாவாசையை சொல்லலாம். இந்த அமாவாசை ரொம்ப சிறப்பான அமாவாசையாக கருதப்படுது. மேலும் இந்த அமாவாசையில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த அமாவாசையிலிருந்து என்ன மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இது மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ மகர ராசியில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமாக இருக்குமா இல்லை ஆபத்து வருமா அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் கிளியராக ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்குங்க. ஏன் மற்ற அமாவாசை காட்டிலும் இந்த அமாவாசை சிறப்பானது என்று சொல்லப்படுதுங்கிறத நான் இப்போ உங்களுக்கு விளக்கத்தை ஷேர் பண்ணுறேன். ஸோ மகாலயபட்ச அமாவாசையை பற்றி தெரியாதவங்க மகர ராசிக்காரங்க இந்த வீடியோவில் மகாலயபட்ச அமாவாசையை தெரிஞ்சுக்குங்க. மேலும் மகாலயபட்ச அமாவாசை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்போது வரப்போகுது, அந்த வரக்கூடியது வந்துருச்சா, திதி கொடுக்கறதுக்கு அந்த வந்த நாளில் உகந்த நேரம் என்ன அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லா தாள்களையுமே ஒன்று விடாமல் இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. வாங்க பார்க்கலாம். அமாவாசைகளில் மிகப்பெரிய அமாவாசையாக கருதப்படுவது புரட்டாசியில் வரக்கூடிய இந்த மகாலயபட்ச அமாவாசை. இது மற்ற அமாவாசைகளை விட ஆயிரம் மடங்கு சிறப்பு வாய்ந்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கருதப்படுகிறது. மேலும் மாதந்தோறும் அமாவாசை தினம் வந்தாலும் ஆண்டுதோறும் வரக்கூடிய ஆடி மாத அமாவாசை, புரட்டாசி மாத அமாவாசை, அதுவும் புரட்டாசியில் மகாலய அமாவாசை, தை அமாவாசை ஆகிய மூன்று அமாவாசை தினங்கள் தான் பிரசித்தி பெற்றவையாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்றளவும் கருதப்படுது. வழக்கமாக வரக்கூடிய அமாவாசைகளில் அவங்களுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க தவறியவங்க ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் கொடுத்தா ஆண்டு முழுவதும் அமாவாசை தினங்களில் முன்னோர்களை வழிபட்ட புண்ணியம் வந்து சேரும் என்பது ஐதீகமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கருதப்படுது.
இந்த வருடம் அக்டோபர் ரெண்டாம் தேதி புதன்கிழமை மகாலிபட்ச அமாவாசை வந்துருச்சு. அந்த தினம் முன்னோர்களுக்கு வரவேற்கக்கூடிய விதமாக தர்ப்பணம் கொடுத்திருக்க வேண்டியது நல்லது. இதில் பித்திருக்களுக்கு மிகவும் பிடித்ததே எள்ளும் தண்ணீரும் இருக்கிறது தான். இது எளிமையான தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய முறை. அதனால் இதை செய்திருந்தால் ரொம்ப நல்லது. மேலும் தர்ப்பணம் கொடுக்க அந்த நாளில் வந்து காலை ஆறு மணிலேருந்து ஒரு மணி வரை நல்ல நேரமாக இருந்திருக்கு. அந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுத்துருந்தா ஓகே. அப்படி இல்லாமல் ராகு கால யமகண்ட நேரத்தில் தர்ப்பணம் கொடுத்துருந்தீங்கன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பலன் கிடைக்காது. மேலும் இந்த நாளில் முன்னோர்களுக்கு நீர்நிலைகளில் தர்ப்பணம் கொடுத்துருந்தீங்கன்னா இன்னும் சிறப்பானது. தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க அந்த நாளில் அன்னதானமாச்சு செய்திருக்கணும். இப்படி செய்வதன் மூலம் பித்ருதோஷம் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். இது ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்படுது. மேலும் இந்த மகாலயபட்ச அமாவாசையில் முன்னோர்களை வரவேற்று தர்ப்பணம் கொடுப்பதன் மூலம் உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் தலைமுறைக்கும் அபரிவிதமான ஆசி வந்து கிடைத்திருக்கும். அதை மிஸ் பண்ணவங்க இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று தீபத்தை மகர ராசிக்காரங்க ஏற்றுனீங்கன்னா மகாலயபட்ச அமாவாசை புண்ணியம் வந்து சேரும். ஸோ அது என்ன மூணு தீபம் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த தீபம் என்னங்கிறத தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வீட்டில் உங்கள் முன்னோர்கள் ஃபோட்டோ இருந்ததுன்னா அந்த ஃபோட்டோவை துடைத்து முதல் வேலையாக மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து பூவால் அலங்காரம் பண்ணி விளக்கேற்றி நேர சொம்பு தண்ணி வைங்க. ஃபஸ்ட்டு ஏற்ற வேண்டிய தீபம் இது. இது ஏற்றுனீங்கன்னா மகாலி அமாவாசையில் தீபம் ஏற்றின பலன் கிடைக்கும். அப்புறம் ரெண்டாவதாக ஏற்ற வேண்டிய தீபம் அரச மரம். அரச மரத்தில் தெய்வங்கள் குடியிருப்பது நமக்கு தெரியும். இதே அரச மரத்தில் தான் மகாலயபட்சத்தில் வந்த அமாவாசையில் வந்த நம்ம முன்னோர்கள் வந்து தங்குவதாக குறிப்பிடப்படுது. ஸோ இங்கே தங்கக்கூடிய முன்னோர்களுக்கு இங்கேயே போய் விளக்கேற்றினா அவங்க ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்க. அதனால் ரெண்டாவதாக ஏற்ற வேண்டிய தீபம் இந்த இடம்தான். அப்புறம் மூன்றாவதாக ஏற்ற வேண்டிய தீபம் வீட்டு வாசலில். உங்களுடைய வீட்டு வாசல் வழியாக தான் எல்லா நல்லது கெட்டதுமே உள்ளே வரும். அதில் மெயினாக முன்னோர்கள் கூட வீட்டு வாசலில் தான் இப்போ வருவாங்க. அதனால் அவங்கள வரவேற்கக்கூடிய விதமாக அவங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய விதமாக விளக்கேற்றுனீங்கன்னா வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நன்மை ஏற்படும். ஸோ அதனால் இந்த மூன்று தீபத்தை மகர ராசிக்காரங்க மறக்காமல் ஏற்றி பயன்பெறுங்க. இந்த மகாலி அமாவாசையில் இதை செய்வதன் மூலம் நிச்சயமாக உங்கள் தலையெழுத்து மாறும். ஸோ இவ்வளோ நேரம் உங்களுக்கான சிறப்பு பலன்களை பார்த்தோம். இப்போ தான் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் கிரகநிலைகளால் ஏற்படுங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ மகர ராசிக்காரங்க உத்திராட ரெண்டு மூணு பாதம், திருவோணம் அவிட்ட ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவங்க தெளிவாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன்கள் இந்த அமாவாசையிலேருந்து உங்களுக்கு கிடைக்க போதுங்கிறத தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. வாங்க உங்களுக்கான பலன்களை தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுடைய வாத திறமையால் அனைவரையுமே கவர்ந்திழுக்கக்கூடியவங்க தான் நீங்கள்.
இந்த அமாவாசையினால் மனதில் புதிய உற்சாகமானது உண்டாகும். மனதில் அது மட்டும் இல்லாமல் தன்னம்பிக்கையை அதிகரிக்க செய்வதற்கு வழி கிடைக்கும். முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலனை கிடைக்க செய்யும். பணவரவு எதிர்பார்த்ததுக்கு மேலேயே வரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. செவ்வாயுடைய சஞ்சாரத்தால் கெட்ட கனவுகள் தோன்றலாம். நட்பாக இருந்தவர்கள் பிரிந்து செல்லலாம். சுக்கிரனுடைய சுகஸ்தான சஞ்சாரம் நல்ல பலனை இந்த அமாவாசையிலிருந்து உங்களுக்கு கிடைக்க செய்யும். இந்த அமாவாசையிலிருந்து கிரக மாற்றங்களால் உங்களுக்கு இந்த மாதிரி ஏற்றிறக்கமான பலன்கள் கிடைக்க போகுது. இதில் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு வழக்கம் போல் உங்களோட தொழில் வியாபாரம் நடக்கும். எதிர்பார்த்த பணமானது வந்து சேரும். கடன் பிரச்சனைகள் வந்து கட்டுக்குள் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியது இருக்குது. மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களோடு அனுசரித்து செல்லணும். இல்லைனா கண்டிப்பாக உங்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படும். அதுக்கப்புறம் கணவன் மனைவிக்கிடையே மனவிட்டு பேசுவது நன்மை தரும். பிள்ளைகளுக்காக சில பணிகளை கவனிக்க வேண்டியது இருக்குது. அவர்களை அன்போடு நடத்துவது நல்லது. பெண்களுக்கு கூட நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். பணவரவு உங்களுக்கு திருப்தி தரும். இதில் கலைத்துறையில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு புதிய முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லது. வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் ஏற்படலாம். அதனால் அனைத்திலும் கவனம் வந்து தேவை. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பல தடைகளை தாண்டி செயல்பட வேண்டியது இருக்குது. எதிர்பார்த்த லாபமானது வரும். செயல் திறமையானது வெளிப்படும். சுதந்திரமாக செயல்படக்கூடிய வாய்ப்பானது கிடைக்கும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களை எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். மனதில் இருந்த கவலைகள் நீங்கும். மொத்தத்தில் உங்களுக்கு ஏற்றிறக்கமான பலன்கள் தான் இந்த அமாவாசையிலிருந்து கிடைக்க போகுது. இதில் நட்சத்திரர் வாரியாகவும் உங்கள் ராசிக்கு பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறதையும் சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. மகர ராசி உத்திராட ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து எதிலும் கூடுதல் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. வீண் அலைச்சல்கள், காரிய தாமதம் உண்டாகலாம். குடும்பத்தில் கூட அமைதியானது ஏற்படும். லாப நஷ்டங்களை அறிந்து அதற்கேற்றார்வாறு செயல்படணும். மனக்குழப்பம் நீங்கி தெளிவான முடிவுகள் எடுக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த மகர ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு ஆக்கப்பூர்வமான யோசனைகளையும் காரிய வெற்றியும் வந்து சேரும். மற்றவர்களிடம் பழகும்போது கவனமாக இருக்கிறது நல்லது. சமூகத்தில் கௌரவம் அந்தஸ்து அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்தி அவற்றை வெற்றிகரமாக செய்தீங்கன்னா உங்களால் ஈஸியாக முடிக்க முடியும். அதுக்கப்புறம் வீட்டை ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்த மகர ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு வியாபார தொடர்பான பயணங்களில் லாபம் தருவதாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள், மேல் அதிகாரிகள் இருப்பவர்கள் கண்டிப்பாக அவங்க கொடுக்கக்கூடிய வேலைகளை கவனமாக நீங்கள் செய்து முடிக்கிறது நல்லது. அப்போ தான் பாராட்டும் பெறுவீங்க, செயல் திறமையும் உங்களுக்கு அதிகரிக்கும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த மேல் அதிகாரிகள் சொல்வதை கேட்டு நடந்துக்குங்க.
இந்த அமாவாசைக்கு பிறகு நட்சத்திர வாரியாக உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் இதுதான். நீங்கள் இந்த டைம் பண்ண வேண்டிய பரிகாரம் விநாயகருக்கு அருகம்புல் மாலை போட்டு வணங்குறது. அப்படி நீங்கள் வணங்குனீங்கன்னா எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டாகும், மனதில் தைரியம் கூடும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் செய்திடுங்க. ஸோ மகர ராசிக்காரங்க இந்த வீடியோ நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.